வணக்கம், நான் மாதவன் மேஸ்திரி. ஐம்பது அடி நீளமும் முப்பத்தஞ்சு அடி அகலம் இருக்க சைட்டு. இதில் பார்த்தீங்கன்னா படிக்கட்டு ரூமு, இந்த ஏழு அடி மட்டும் ரெண்டாவது மட்டும் படிக்கட்டு ரூம் மேலே காங்கிரீட் போட்டிருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா இந்த பார்டரு, அதே மாதிரி இந்த பார்டரு, இந்த பார்டரு, இந்த பார்டர் அவுட்டர் வரைக்கும் போட்டிருக்கிறோம். மேலே அப்படியே இந்த சைடில் பார்த்தீங்கன்னா மூணு இன்ச்சு கல் ஒட்டி விட்டுருக்கோம். இந்த சைடில் பார்த்தீங்கன்னா கீழேருந்து மூணு இன்ச்சு கல் ஒட்டி விட்டு இந்த கல் ஓட்டினது அப்படியே இந்த சைடு வரைக்கும் கொண்டு போயிருக்கிறோம். இது குறுக்கு கட்டியிருக்கிற இந்த பார்டர் வந்து எப்படி கட்டியிருக்கோம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். கட்டுமான பணிகள் தொடர்பான காணொலி பார்க்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த பார்டர் பார்த்தீங்கன்னா மேலேருந்து ஒரு அடி விட்டோம். ஒரு அடி விட்டுட்டு பத்து இன்ச்சு அகலமும் பதினெட்டு இன்ச்சு நீளமும், அதுக்கு இடையில பார்த்தீங்கன்னா நாலு இன்ச்சுக்கு நாலு இன்ச்சு கட்டம் வர மாதிரியும், அதுக்கு சென்டரில் ரெண்டு இன்ச்சு கட் பண்ணி அந்த அவுட்டர்லேருந்து ரெண்டு இன்ச்சு கட் பண்ணிட்டோம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு அடி, அதாவது இந்த மேல் பார்டர் கீழ் பார்டருக்கு இடைப்பட்ட இடம் ரெண்டு அடியும், மேலே டாப்பில் ஒரு அடியும், அதுக்கு கீழே பத்து இன்ச்சு, அதுக்கு ரெண்டு அடி, அப்புறம் பத்து இன்ச்சு, அப்புறம் ரெண்டு அடி, பத்து இன்ச்சு, ரெண்டு அடி, அப்படியே வச்சு வச்சு இந்த பார்டர் கட் பண்ணிட்டு வந்துட்டுருக்குறோம். அதே மாதிரி அந்த அவுட்டர்லேயும் அதே பார்டர் போட்டிருக்கோம். பார்த்திங்கன்னா இந்த இந்த அவுட்ரு இருக்கும், இந்த இந்த அவுட்டரில் அதே பார்டர் வந்து இந்த கடைசி வரைக்கும் போட்டிருக்கு. இந்த இந்த அவுட்டரில் ஒரு பார்டர், இதில் ரெண்டு பார்டர் அவுட்டரில் ஒரு மாதிரி போட்டிருக்கோம். இது எப்படி கட் பண்ணோம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த Starecase ஒட்டியே பார்த்திங்கன்னா ஒரு இந்த ஒரு டிசைன் ஒன்று, ஒரு நாலு இன்ச்சுக்கு பதினெட்டு இன்ச்சு வச்சு அதில் ஒரு நாலு இன்ச்சுக்கு நாலு இன்ச்சு கட்டை வர மாதிரி ஒரு பார்டர் ஒன்று அடிக்க போகிறோம். அந்த பார்டர் வந்து சிமெண்ட் பால் வச்சு களை வச்சு மெத்தி ஃபினிஷிங் பண்ண போகிறோம். அது எப்படி இருக்குன்னு அப்படியே தொடர்ந்து பாருங்கள். கொஞ்சம் அந்த பக்கம் இந்த பக்கம் அந்த பக்கம் இந்த பாருங்கள்.
அந்த சைடு
டேப்பர் டேப்பர் அப்படியே இருக்கு. களை சேர்த்து வேணும், ரொம்ப ரொம்ப கம்மி பண்ணு.
பட்டி கொடுத்தாதான்
தெரிஞ்சால் தான் வேலை செய்கிற ஆள் நான் தெரியும். இந்த வச்சு
பத்து இன்ச்சு.
ஆ இரு இரு நாலு நாலு எட்டு பத்து, ஆ பத்தஞ்சு.
பத்து இன்ச்சு தானே?
அங்கேருந்து நாலு இன்ச்சு வச்சுக்க.
சரிங்க.
ரெண்டு இன்ச்சு கேப் விட்ரு, ரெண்டு இன்ச்சு கேப் விட்ரு. கீழேருந்து நாலு இன்ச்சு வச்சுன்னா சரியாக போச்சு. மீதி ரெண்டு இன்ச்சு கேப் பண்ணு. அதுலேருந்து பதினெட்டு இன்ச்சு. ஆ அவுட்ரு ஃபுல்லாக கட் பண்ணி விட்ரு ஃபஸ்ட்டு. அதை மார்க்காக வச்சுக்கலாம். அந்த ஈரம் கதை கதைன்னு அப்படியே இருக்கும்.
ஒரே செக்கை வச்சு நாலஞ்சு வச்சு ரெண்டு இன்ச்சு கேப் போட்டுருக்கோம்.
அப்புறம் ரெண்டுங்க.
இது நாலுக்கு நாலு இருக்கான்னு பார்த்து செக் பண்ணி கரெக்டாக நாலுக்கு நாலு இருக்குமான்னு. சார் சார் ஆமாம். தலை லைட்டாக அந்த பக்கம் திருப்பி ம் கல்ல வேணா அந்த பக்கம் திரும்பி கால் ஒரு கால் மாற்றி வச்சுங்க.
இதுக்கு எதுவும் போட தேவையில்லைங்க.
ஓகே.